Vakvathini education YouTube சேனலில் நம்ம இன்னைக்கு tenth standard science Tamil மீடியத்தில் முக்கியமான கொஸ்டினை பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் சுருக்கமான விடையலில பாருங்க. ஃபர்ஸ்ட் பத்து கொஸ்டினுமே வந்து இம்பார்ட்டன்ட் தான், பத்துமே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஈஸியாக இருக்கிற கொஸ்டின் தான் படிச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா விரிவான விடையலில ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்டு, அதுக்கப்புறம் ஃபிஃப்த் கொஸ்டின் வந்து படிச்சுக்கோங்க. அடுத்து செகண்ட் லெசன்ல பார்த்தீங்கன்னா சுருக்கமான விடையலில ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்டு, ஃபோர்த்து எல்லா கொஸ்டினுமே தான் முக்கியமானது. அதில் fifth, sixth, seventh, eighth, ninth, tenth இந்த பத்து கொஸ்டினுமே வந்து படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் விரிவான விடையலில ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்டு இந்த மூணு கொஸ்டினும் வந்து படிச்சுக்கோங்க. தேர்ட் லெசன்ல சுருக்கமான விடையலில எல்லா கொஸ்டினுமே வந்து படிச்சுக்கோங்க. விரிவான விடையலில ஃபர்ஸ்ட் கொஸ்டினை வந்து படிச்சுக்கோங்க. ஃபோர்த் லெசன்ல குறு வினாக்கள்ல பார்த்தீங்கன்னா வந்து ஃபோர்த் கொஸ்டினும் வந்து படிச்சுக்கோங்க. சிறு வினாக்கள்ல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டினும் தேர்டு கொஸ்டினும் வந்து படிச்சுக்கோங்க. நெடுவினால செகண்ட் கொஸ்டின், தேர்டு, அதுக்கப்புறம் ஃபிஃப்த் கொஸ்டின் படிச்சுக்கோங்க. அடுத்து ஃபிஃப்த் லெசன்ல பார்த்தீங்கன்னா குறு வினால அஞ்சு கொஸ்டினுமே வந்து படிச்சுக்கோங்க. நெடுவினால பார்த்தீங்கன்னா நெடுவினால தேர்ட் கொஸ்டினும் ஃபோர்த் கொஸ்டினும் படிச்சுக்கோங்க. சிக்ஸ்த் லெசன்ல சுருக்கமான விடையில வந்து எல்லா கொஸ்டினும் வந்து படிச்சுக்கோங்க. சிறுவினால பார்த்தீங்கன்னா வந்து ஃபோர்த்து கொஸ்டின் படிச்சுக்கோங்க, ஃபோர்த்து கொஸ்டின். அதுக்கப்புறம் விரிவான விடையலில வந்து செகண்ட் கொஸ்டினும் தேர்டு கொஸ்டினும் படிச்சுக்கோங்க. அடுத்து செவன்த் லெசன்ல சுருக்கமான விடையலில வந்து ஃபோர் கொஸ்டின் வந்து படிச்சுங்க. ஃபோர் கொஸ்டின், சிக்ஸ்த் கொஸ்டினுமே வந்து சிக்ஸ் கொஸ்டினும் வந்து படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் விரிவான விடையலில வந்து தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து வந்து படிச்சுக்கோங்க. அடுத்து எயித்து லெசன்ல பார்த்தீங்கன்னா வந்து சுருக்கமாக விடையலில பார்த்தீங்கன்னா செகண்ட் கொஸ்டின், தேர்டு, ஃபோர்த்து படிச்சுக்கோங்க. விரிவாக விடையலில வந்து செகண்ட் கொஸ்டின் வந்து படிச்சுக்கோங்க. அடுத்து நைன்த் லெசன்ல சுருக்கமாக விடையலில பார்த்தீங்கன்னா first, second, third, fourth, fifth, sixth, seventh, அதுக்கப்புறம் எயித்து வேணா நைன்த்து கொஸ்டின் வந்து படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் விரிவான விடையலில பார்த்தீங்கன்னா வந்து தேர்ட் கொஸ்டினும் ஃபோர்த்து கொஸ்டினும் வந்து படிச்சுக்கோங்க. டென்த்து லெசன்ல பாருங்க. டென்த் லெசன்ல சுருக்கமான விடையலில செகண்ட் கொஸ்டின், தேர்டு, ஃபோர்த்து வந்து படிச்சுக்கோங்க. விரிவாக விடையலில வந்து ஃபர்ஸ்ட், ஃபோர்த்து, அதுக்கப்புறம் ஃபிஃப்த் கொஸ்டின் வந்து படிச்சுக்கோங்க. அடுத்து லெவன்த் லெசன்ல பார்த்தீங்கன்னா சிறுவினால பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் ஃபைவ் கொஸ்டின் இருக்கு, ஃபைவுமே படிச்சுக்கோங்க. அப்புறம் விரிவான விடையலில வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் படிச்சுக்கோங்க. அடுத்து டுவெல்த் லெசன்ல பார்த்தீங்கன்னா சுருக்கமாக விடையலில ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஃபோர்த்து, ஃபிஃப்த்து வந்து படிச்சுக்கோங்க. விரிவாக விடையலில வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் படிச்சுக்கோங்க. அப்புறம் தேர்ட் கொஸ்டின் வந்து படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அடுத்து தேர்ட்டீன்த் லெசன்ல பாருங்க, ஓரிரு வார்த்தைகளில் விடையளி, அதுல அஞ்சு கொஸ்டின் பத்து பத்து கொஸ்டின் இருக்கு, அது வந்து ஃபுல்லாவே வந்து படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் குறுகிய விடையலில பார்த்தீங்கன்னா வந்து செகண்ட் கொஸ்டின் படிச்சுக்கோங்க. விரிவான விடையலில வந்து செகண்ட் கொஸ்டினும் தேர்ட் கொஸ்டினும் வந்து படிச்சுக்கோங்க.
ஃபோர்டீன்த் லெசன்ல பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தையில் விடையளி, இதுல வந்து ஆறு கொஸ்டினும் வந்து படிச்சுக்குங்க. சிறுவினால பார்த்தீங்கன்னா வந்து எயித்து கொஸ்டின் படிச்சுக்குங்க. எயித்து, டென்த்து, லெவன்த்து படிச்சுக்குங்க. அதுக்கப்புறம் வந்து விரிவான விடையளியில பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து கொஸ்டின் வந்து படிச்சுக்குங்க. அடுத்து ஃபிஃப்டீன்த் லெசன்ல பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தையில் விடையளியில வந்து இந்த ஆறு கொஸ்டின் வந்து படிச்சுக்குங்க. அதுக்கப்புறம் வேறுபடுத்துக, வேறுபடுத்துகிற வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து படிச்சுக்குங்க. அதுக்கப்புறம் விரிவான விடையளியில பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட், ஃபோர்த்து, அதுக்கப்புறம் சிக்ஸ்த்து கொஸ்டின் வந்து படிச்சுக்குங்க. அடுத்து சிக்ஸ்டீன்த் லெசன்ல பார்த்தீங்கன்னா ஓரிரு வார்த்தைகள் விடையளியில வந்து ஃபர்ஸ்ட் ஏழு கொஸ்டின் வந்து படிச்சுக்குங்க. ஏழு எட்டு கொஸ்டினுமே வந்து படிச்சுக்குங்க. அதுக்கப்புறம் வந்து குறுகிய விடையளி, மிக குறுகிய விடையளி, அதில் வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின், செகண்டு, அதுக்கப்புறம் ஃபிஃப்த்து, சிக்ஸ்த்து, அப்புறம் நைன்த் கொஸ்டின் வந்து படிச்சுக்குங்க. அதுக்கப்புறம் குறுகிய விடையளியில பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டினும் தேர்ட் கொஸ்டினும் வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அதுக்கப்புறம் தேர்ட் கொஸ்டின் வந்து படிச்சுக்குங்க. அடுத்து செவன்டீன்த் லெசன்ல பாருங்க, ஒரு வார்த்தையில் விடையளி, இதுல பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் நைன் கொஸ்டினுமே வந்து படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து குறு வினாவில பார்த்தீங்கன்னா வந்து ஃபோர்த்து கொஸ்டின், அப்புறம் சிக்ஸ்த்து கொஸ்டின், அதுக்கப்புறம் செவன்த் கொஸ்டின் வந்து படிச்சுக்குங்க. அதுக்கப்புறம் டென்த்து கொஸ்டின் இருக்கு. அதுக்கப்புறம் விரிவான விடையளியில பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டினும் செகண்ட் கொஸ்டினும் நல்லா படிச்சுக்குங்க. அடுத்து எயிட்டீன்த் லெசன்ல பார்த்தீங்கன்னா ஒரு வாக்கியத்தில் விடையளி, அதுல பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சு கொஸ்டின் படிச்சுக்கோங்க. குறுகிய விடையளியில வந்து செகண்ட் கொஸ்டின் படிச்சுக்கோங்க, செகண்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் கொஸ்டின், அதுக்கப்புறம் ஃபோர்த் கொஸ்டினும் வந்து படிச்சுக்கோங்க. விரிவான விடையளியில பார்த்தீங்கன்னா செகண்ட் கொஸ்டின் வந்து படிச்சுக்கோங்க. அடுத்து நைன்டீன்த் லெசன்ல பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஓரிரு சொற்களில் விடையளியில ஃபர்ஸ்ட் கொஸ்டின், செகண்டு, தேர்ட் படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் குரு சுருக்கமாக விடையளியில பார்த்தீங்கன்னா வந்து செகண்ட் கொஸ்டின், தேர்டு, ஃபோர்த்து படிச்சுக்கோங்க. விரிவான விடையளியில பார்த்தீங்கன்னா செகண்ட் கொஸ்டின் வந்து படிச்சுக்கோங்க. அடுத்து டுவெண்ட்டியத் லெசன்ல பார்த்தீங்கன்னா வந்து ஒரே வாக்கியத்தில் விடையளி, அதில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் கொஸ்டினுமே வந்து படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சுருக்கமாக விடையளியில பார்த்தீங்கன்னா தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து, செவன்த்து படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் விரிவான விடையளியில பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து கொஸ்டின் வந்து படிச்சுக்கோங்க. லெசன் டுவெண்ட்டி ஒன்ல பார்த்தீங்கன்னா ஒரு வாக்கியத்தில் விடையளியில பார்த்தீங்கன்னா ஆறு கொஸ்டின் வந்து படிச்சுக்கோங்க. அப்புறம் குறுகிய விடையளியில ஃபர்ஸ்ட் கொஸ்டின், செகண்டு, தேர்டு படிச்சுக்கோங்க. விரிவான விடையளியில பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து படிச்சுக்கோங்க. லெசன் டுவெண்ட்டி டூல பார்த்தீங்கன்னா ஒரு வாக்கியத்தில் விடையில ஆறு கொஸ்டின் இருக்கு, அதை படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சுருக்கமாக விடையளியில பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டினும் ஃபோர்த்து கொஸ்டினும் படிச்சுக்கோங்க. விரிவாக விடையளியில ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், செகண்டு, அப்புறம் ஃபோர்த்து கொஸ்டினும் படிச்சுக்கோங்க. லாஸ்ட் லெசன் டுவெண்ட்டி த்ரீ லெசன்ல பார்த்தீங்கன்னா வந்து சுருக்கமாக விடையளியில ஃபர்ஸ்ட், தேர்டு, ஃபோர்த்து கொஸ்டின் வந்து படிச்சுக்கோங்க. இது எல்லாமே வந்து முக்கியமான கொஸ்டின், இதெல்லாம் வந்து நல்லா படிச்சுங்க. இது இல்லாம ஒன் மார்க் எதுவுமே விடாதீங்க, எல்லா ஒன் மார்க்குமே படிங்க. நம்ம சேனல்லே வந்து முக்கியமான ஒன் மார்க்கும் போட்டிருக்கோம், அதையும் வந்து நல்லா பார்த்துக்குங்க. இது எல்லாமே நல்லா படிச்சு எழுதி பார்த்தீங்கன்னா போதும், கண்டிப்பாக ஃபுல் மார்க் வந்து எடுத்து பாஸ் பண்ணலாம், நிறைய மார்க் எடுத்து பாஸ் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.